ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம் ஆத்தா.
அம்மா முடியலையே.
ஆத்தா பார்த்து வா ஆத்தா, பார்த்து வா ஆத்தா, இங்கே வந்து உக்காரு.
ஐயோ மயக்கம் வர மாதிரி இருக்கே.
டாக்டர் டாக்டர், எங்கள் ஆத்தாவுக்கு ரொம்ப முடியல, வந்து என்னன்னு பாருங்க.
ரொம்ப உடம்பு முடியலன்றீங்க, சைக்கிளில் கூப்பிட்டு வந்திருக்கீங்க.
என்னங்க பண்ணுறது, என்கிட்ட சைக்கிள் மட்டும்தான் இருக்குது. சீக்கிரம் வந்து பாருங்க, என்னன்னு பாருங்க.
நீங்கள் போங்க சார், இதோ வரேன். பாட்டி என்ன பண்ணுது உங்களுக்கு?
மூட்டுக்கு மூட்டு ரொம்ப வலிக்குதுமா, வலி தாங்க முடியல.
வேற என்ன பண்ணுது? ஜுரம் இருக்கா?
ஜுரம் அனலாக கொதிக்குது, உடம்பு ஒன்றும் முடியல, தலை சுத்துற மாதிரி இருக்கு. நான் படுத்துக்குவா?
ஆ படுத்துக்கோங்க, நான் போய் டெஸ்டிங்க்கு எக்யூப்மெண்ட் எடுத்துகிட்டு வந்துடுறேன். சார் உங்களுக்கு ஜுரம் ஹெவியாக இருக்குது, டெங்கு சிம்டம்ஸ் இருக்கிறதுனால நான் பிளட் டெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
ஆ சரிங்க டாக்டர்.
மருந்து மாத்திரைலாம் வாங்கணும், நீங்கள் காசு எடுத்துகிட்டு வந்திருக்கீங்கல்ல?
ஐயோ காசா, நான் கொண்டு வரலையே, இருங்க நான் வீட்டில் போய் கொண்டு வந்துடுறேன்.
சரி போய் எடுத்துகிட்டு வாங்க சார், அவங்களுக்கு ரொம்ப சீரியஸாக இருக்க மாதிரி இருக்குது, சீக்கிரம் வாங்க. பாட்டி நீங்கள் எங்கேயும் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, எங்கேயும் எழுந்து போகாதீங்க, இதோ வந்துடுறேன்.
ஐயோ ஆத்தாவுக்கு ரொம்ப முடியலையே, சீக்கிரம் காசு எடுத்துகிட்டு போகணும்.
வாங்க வாங்க. என்ன சொன்னாங்க ஹாஸ்பிட்டலில்? அத்தைக்கு ஒன்றும் இல்லைல்ல?
ஆத்தாவுக்கு ரொம்ப சீரியஸாக இருக்காமா, அதான் காசு எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன்.
ஐயோ என்னங்க சொல்கிறீங்க அத்தை?
நம்ம வீட்டுக்கு கூரை போடலான்னு சொல்லிட்டு காசு எடுத்து வச்சிருந்தால அந்த காசை கொடுமா, ஆத்தாவுக்கு வருஷம் பார்க்கணும்.
அச்சச்சோ, ஆயாவுக்கு ரொம்ப உடம்பு முடியலையா, என்ன பண்றது? அப்பா நானும் ஹாஸ்பிட்டல் வரேன்ப்பா.
இந்தாங்க கூரை போடுறதுக்காக சேர்த்து வச்ச காசு, சீக்கிரம் எடுத்துட்டு போங்க.
கடவுளே, நீ தான் எங்கள் ஆத்தாவை காப்பாற்றணும். சரி நான் போயிட்டு வரேம்மா.
நில்லுங்க நில்லுங்க, நானும் வரேன்.
நீங்கள் எதுக்குமா, நீங்கள் வீட்டிலே இருங்க.
இல்லைங்க நான் வரேன்.
நானும் வரேன்பா, என்னையும் கூட்டிட்டு போங்க.
சரி சீக்கிரம் வாங்க, ஆத்தாங்க தனியாக இருக்குது.
அத்தை அத்தை எப்படி அத்தை இருக்கு உங்களுக்கு?
முடியலம்மா, கண்ணெல்லாம் சொருவுது.
அம்மா எங்கள் அத்தைக்கு என்னம்மா ஆச்சு? பிளட் டெஸ்ட் எடுத்திருக்கோம், டெங்கு ஃபீவர் பாசிட்டிவாக இருக்குது. அவங்க கொஞ்சம் இப்போ சீரியஸாக தான் இருக்காங்க. எதிர்ப்பு சக்தியும் ரொம்ப குறைஞ்சிட்டு வருது. ஐயோ என்ன சொல்கிறீங்க அத்தை?
ஆயா ஆயா, உனக்கு ஒண்ணும் ஆகாத ஆயா, நீ ஒன்றும் கவலைப்படாத. நீ திருப்பி என் கூட வந்து விளையாடணும் என்ன?
எனக்கும் அதான் ஆசை, ஆனால் அது நடக்குமான்னு தெரியலையா.
அப்பா அப்பா, நம்ம ஊர்ல ஒரு ஆயா மருத்துவம் பார்ப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட கூட்டிட்டு போலாமா?
ஆமாண்டா கண்ணா, அந்த ஆயாட்ட போனால் மூலிகை மருந்து கொடுப்பாங்கடா, அதை கொடுத்தா ஆயாவுக்கு உடனே சரியாயிடும்.
வாங்கப்பா, அந்த பாட்டி வீட்டுக்கு உடனே போலாம்.
ஆமாம்ப்பா, இந்த யோசனை எனக்கு முன்னாடியே வராமல் போயிடுச்சு. வாப்பா சீக்கிரம் போகலாம்.
ஹலோ காய்ஸ், இன்னையோட கிவ்அவே கொஸ்டின் என்னென்னா, ஸ்விம்மிங் காம்படிஷனில் அணுவை காப்பாற்றினது யார்? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.